சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நான் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சிவாவும் அயலியும் பார்த்தோம்னா எப்படியாவது ஒரே பெருமாளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கவும், ஆனால் வந்து கோர்ட்டில் வந்து உதய பெருமாளுக்கு ஏற்ற மாதிரிக்கு எந்த ஆதாரமும் இல்லாதனால இன்னும் பதினஞ்சு நாள் காவலை நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சிவாவும் அயலியும் வந்து உதய பெருமாளை இதுக்கு மேலே வந்து ஸ்டேஷனுக்கு நம்ம அனுப்பக்கூடாது. ஏன்னா மோனிகா ஒரு பக்கம் வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக இருக்கிறா, இன்னொரு பக்கம் உதய பெருமாளோட கதையை முடிக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால அது எல்லா பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படியாவது வந்து உதய பெருமாளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சிவாவும் அயலியும் ஒரு திட்டம் போடுறாங்க. என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணியை தான் காட்டுறாங்க. எல்லாருமே கோர்ட்டுக்காக கிளம்பும் போது அப்போ இந்திராணியோட இன்னொரு சித்தப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு இந்திராணி, இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம கோர்ட்டுக்கு போவோம், அதே மாதிரிக்கு அண்ணனையும் அங்கே அழைச்சிட்டு வருவாங்க. ஆனால் அந்த மோனிகா சும்மா இருப்பாளா என்ன, அவ எப்படியாவது வந்து நம்மளை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு அண்ணனை பத்தி பிரஸ்காரங்க கிட்ட வந்து அவ எடுத்து சொல்றதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு நின்றுட்டு இருப்பா. இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படிங்கவோ இப்ப செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பாரு இந்திராணி, உங்க சித்தப்பாவோட பேருக்கும் புகழுக்கும் வந்து எந்த களங்கமும் வந்துடக்கூடாது. இது நாள் வரைக்கும் அவர் இந்த மாதிரிக்கு ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருக்கிற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, இன்னும் தெரியக்கூடாது. அவர் வெளியே வரணும். அதனால வந்து இந்த விஷயம் வெளிக்கு வெளி தெரியாம தான் நம்ம அவரை வந்து வெளி கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதனால இந்த பிரச்சனைக்கு நீ தான் ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க இந்திராணி வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா அது ரித்திகாவோட கையில தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப அயலி சிவாவும் அங்க இருக்கவும் உடனே ரித்திகா பாக்குறாங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நீ தான் மோனிகா கிட்ட இந்த மாதிரிக்கு பிரஸ்காரங்க கிட்ட சித்தப்பாவை பத்தின விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு நீ தான் சொல்லணும் அப்படிங்கவும் உடனே வந்து செல்வநாயகியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா ரித்திகா, நீ சொன்னாக்கி மோனிகா கேப்பா அப்படிங்கவும், அப்படியா சரி நான் சொல்றேன், ஆனா அதுக்கு பதில் நீங்க எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே என்ன விஷயம்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கும்போது அயலி வந்து மோனிகாவை போட்டு அவமானப்படுத்தினா அடிச்சாலா, அதனால வந்து மோனிகா காலில் விழுந்து அவ மன்னிப்பு கேட்கணும், அப்படி மன்னிப்பு கேட்டாக்கி நான் வந்து மோனிகா கிட்ட நான் பேசுறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே வந்து எல்லாரும் அயலியை பார்க்கும்போது உடனே இந்திராணி சொல்றாங்க, அப்படி மன்னிப்பு கேட்டதா அவ வந்து சொல்லக்கூடாதுன்னு இருக்கணும்னா அப்படி மன்னிப்பு வந்து அயலி கேட்க மாட்டா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கபிலனும் செல்வநாயகியும் பாக்குறாங்க, என்ன இந்திராணி சொல்லிட்டு இருக்கிற, உங்க சித்தப்பாவை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மோனிகா அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறா, அப்படி இருக்கும்போது அயலி அவளை அடிச்சாளா, அப்படி இருந்தா அயலி வந்து அவகிட்ட மன்னிப்பு கேட்டா என்ன குறைஞ்சு போயிருவாள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து இந்திராணி சொல்றாங்க, எங்க பாருங்க சித்தி, அயலி ஒன்று வந்து அவ சொந்த விஷயமா தனிப்பட்ட முறையில மோனிகாவுக்கும் அவளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவ அடிக்கவும் இல்லை. அயலி வந்து மோனிகாவை அடிச்சதுக்கு முழு காரணமும் நான் தான், என்னை அசிங்கப்படுத்தி அவ பேசுறதுனால தான் அயலி வந்து மோனிகாவை அடிச்சாலே தவிர மற்றபடி அவங்களுக்குள்ள எந்த வித பகையும் கிடையாது, இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே செல்வநாயகியும் கபிலன் அமைதியாயிருந்தாங்க.
அதனால வந்து எக்காரணத்து கொண்டும் அயலி வந்து இந்திரா அவ வந்து மோனிகா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, மன்னிப்பு கேட்கவும் மாட்டா அப்படின்றவும் நம்ம பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரித்திகா அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரித்திகா வந்து மோனிகாவுக்கு ஃபோன் பண்றாங்க. மேடம் நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லவும் அப்படியா ரித்திகா, சரி நானும் கிளம்பி வந்துடுது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே கோர்ட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து கோர்ட்டுக்குள்ளே இவங்க இந்திராணி அதுக்கப்புறமா கபிலன் செல்வநாயகி எல்லாருமே போனதுமே சித்தப்பா ஒன்றும் வரலையே அப்படின்னு இந்திராணி சொல்லிட்டு இருக்கவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவோம் அப்படின்னு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஐலி சிவா வந்து கோர்ட்டு வாசல் நின்றுருக்கவும் அப்போ மோனிகாவும் வந்து பிரஸ்காரங்களை கூட்டிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் உதய பெருமாள் வருவாரு, அவர் நல்ல போட்டோ படம்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் எதுவும் சொதப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது மேடம் அதெல்லாம் நாங்கள் சொதப்ப மாட்டோம் அப்படின்னு அவங்க கூட உள்ளவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா சிவா வந்து அவங்க கண்ணை காட்டவும் உடனே செலின் அங்கிருந்து வராங்க. அப்போ செலினும் செலின்னு சொல்லிட்டு தலையசைக்கிறாங்க சிவா கிட்ட. அப்போ செலின் வந்து மோனிகா கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு மோனிகா, நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, இப்போ இது முக்கியமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதனால வா நம்ம அங்கிருந்து போகலாம் அப்படின்னு மோனிகாவை வந்து கூப்பிடுறாங்க செலின். அப்போ வந்து மோனிகா வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க எந்த வேலையா இருந்தாலும் சரிதான், அது எல்லாமே இதுக்கு அப்பாற்பட்டு தான், எனக்கு இன்னைக்கு இங்க நடக்கிற வேலை தான் முக்கியமான வேலை, அதனால நான் வர முடியாது அப்படிங்கவும் அப்போ உடனே செலின் வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் உடனே வந்து சிவா வந்து அடுத்த ஒரு ஐடியா இருக்குதுல்ல அதை நம்ம செயல்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து செலினும் சரி அப்படிங்கும்போது அப்போ உதய பெருமாளை வந்து ஸ்டேஷன்ல இருந்து அவங்க கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்படி அழைச்சிட்டு வரும்போது உடனே அவங்க மோனிகா வந்து போட்டோ எடுக்கிறதுக்காக இருக்கும்போது கரெக்டா பார்த்தோம்னா அதை தடுக்கிற மாதிரிக்கு வந்து மோனிகாவோட கணவர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. என்ன மோனிகா என்னை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ யாரு, எனக்கு ஒன்று யாருன்னே தெரியாது அப்படிங்கும்போது பார்த்தீங்களா எல்லாரும் பாருங்க, இவளை நானும் வந்து புருஷன் முண்டாட்டி ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனால் இவ வசதியான பொண்ணு, நான் ஒன்றும் இல்லாதவன்னு சொல்லிக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறமா என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டா, மகா ஜனங்களே நீங்கள் இதை வந்து கேட்க மாட்டீங்களா அப்படிங்கும்போது உடனே எல்லாருமே மோனிகா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா மோனிகா வந்து ஐயோ இவன் என்ன எரிச்சப்படுத்திட்டு இருக்கிறான், யாருன்னு நம்மளுக்கு தெரியல, எதுக்காக இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு எங்க பாரு நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிரு அப்படின்னு மோனிகா சொல்லவும் அப்போ சிவா வாயிலே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் உதய பெருமாளை வந்து மோனிகா பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டுட்டு இருக்கவும் இப்போ உதய பெருமாளை வந்து அழைச்சிட்டு வர்றதுக்காக இருக்கும்போது அந்த அதிகாரிக்கு ஒரு ஃபோன் வருது. அதனால உதய பெருமாள் வெளியவே நின்றுட்டு இருக்கவும் ஐயோ இந்த நேரம் பார்க்க உள்ள அழைச்சிட்டு போகாம இருக்கிறாங்களா, மோனிகா பார்த்துட்டானா அவ்வளோதான் அப்படின்னு சிவா வாயிலி சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மோனிகா கிட்ட அவங்க கணவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு நான் தான் உன் கணவர், அது ஏன் நீ பொய் சொல்லிட்டு இருக்கிற, நம்ம எப்படிலாம் லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து உன்னை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ வேற இந்த மாதிரிலாம் பொய்க்கு மேலே பொய் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் மோனிகா உனக்கு என் மேல எவ்வளவோ கோபம் இருக்கலாம், ஆனா அதுக்காக நான் உன் புருஷலன்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா உதய பெருமாள் கோர்ட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்துருந்தாங்க.
அப்போ உடனே வந்து சிவாவும் அயிலியும் நல்ல வேளை அவ பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து மோனிகா கிட்ட தன்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார்ல, அவர் வந்து சொல்றாரு, மேடம் மன்னிச்சிருங்க, இது எல்லாமே வந்து ஒரு நடிப்பு தான், பிராங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா வந்து அடிக்கிறதுக்காக போகும்போது அவர் அங்கிருந்து ஓடி இருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா வந்து இது எல்லாமே அயலி சிவா செழியன் இவங்க போட்ட நாடகமாக தான் இருக்குது, உதய பெருமாளை வந்து போட்டோ எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அப்ப அயலி வந்து உடனே மோனிகா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க மாமா உள்ள பெய்யாச்சி கோர்ட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லவும், எப்படி கோர்ட்டுக்குள்ள போனாலும் சரிதான் வெளியே வரதானே செய்யணும், அப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு மோனிகா சொல்லவும், சரி அதை என்ன பாத்துடலாம் அப்படின்னு அயலி சிவாவும் சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கோர்ட்டுக்குள்ள இவங்க எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ உதய பெருமாளை பார்த்ததுமே கபிலன் இந்திராணி எல்லாரும் ஓடோடி வருவோம். செல்வநாயகி வந்து என்னங்கன்னு சொல்லிட்டு ஓடோடி வரவும், எனக்கு ஒன்றும் இல்லைம்மா நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து வந்து நீதிபதி வந்துருந்தாங்க. அப்போ அந்த கேஸ் ஆரம்பிக்கும் போது அப்போ வந்து மினிஸ்டர் பக்கமாக உள்ள லாயர் வந்து அவங்க வந்து தொடங்குறாங்க. அப்போ உதய பெருமாள்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமாம் நீங்கள் மினிஸ்டர் போய் நீங்கள் ராத்திரி போய் பார்க்க போனது உண்மையானு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நாங்கள் பார்க்க போனோம், நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசணும், அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மினிஸ்டரோட பையன் இளங்கோ கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு லாயர் சொல்லவும் உடனே வந்து இளங்கோ வராங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து இளங்கோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் அப்பாவும் இவரும் பேசிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய வாக்குவாதமே நடந்துட்டு இருந்தது, என்ன ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நானும் உடனே வந்து அங்கேருந்து வந்தேன். வந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரிக்கு கதையை முடிச்சுட்டு இவர் வந்து இங்கேருந்து கிளம்பி ஓடிட்டார் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே உதய பெருமாள் சொல்கிறாங்க, இவன் சொல்கிறது எல்லாமே பொய், அப்படி எதுவுமே நடக்கலை, நான் பேசிக்கிட்டு அப்புறமா நான் வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரிக்கு எதுவும் நடக்கலை அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாருங்க மினிஸ்டரோட பையன் வந்து இந்த மாதிரிக்கு ஆதாரத்தோட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க சொல்றதுதான் உண்மை அப்படிங்கும்போது இல்லை அவன் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லவும் அப்போ அப்போ வந்து நீதிபதி வந்து சொல்றாங்க, இன்னும் பதினஞ்சு நாள் இவளை காவலில் வந்து அதாவது கூட்டிட்டு போங்க, அழைச்சிட்டு போங்க, அழைச்சிட்டு போய் நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே என்ன பண்றதுனே தெரியல. இந்திராணி எல்லாருமே வந்து அப்படியே கண் கலங்கிட்டு இருக்கும் போது இப்ப செல்வநாயகி சொல்றாங்க, என்ன இந்திராணி இந்த மாதிரி நடந்து போச்சுது, அவருக்கு எப்படியாவது ஜாமீன் கிடைக்கும்னு சொல்லி நினைச்சோம், ஆனால் நடக்காம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உதய பெருமாளை அழைச்சிட்டு வராங்க. உடனே வந்து எல்லா அதாவது செல்வநாயகி கபிலன் எல்லாருமே கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுதுங்க, நீங்கள் எப்படியாவது வந்து ஜாமீனில் வந்துடுவீங்கன்னு சொல்லி நம்பிக்கையோட வந்து அப்படிங்கும்போது சரி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவள் அயலி சிவாவும் இருக்கவும் அப்போ நேராக வந்து உதய பெருமாள் அயலிக்கிட்டே சிவாக்கிட்டே வராங்க. எனக்கு இன்னும் பதினஞ்சு நாள் காவலை போட்டுட்டாங்க, இப்போ என்ன நடக்க போதோ தெரியல, நான் இந்த தப்பை பண்ணவே இல்லை அப்படிங்கவும் உடனே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாமா எங்களுக்கு உங்களை பற்றி தெரியாதா என்ன, கூடிய சீக்கிரமே நாங்களும் வந்து குற்றவாளியை யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம், உங்களை நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிப்போம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அயலி வந்து சொல்கிறாங்க, மாமா நீங்கள் இங்கேருந்து வந்து ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ சிவா வந்து அந்த ஆம்புலன்ஸை காட்டுறாங்க.
அப்போ அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, வெளியே வந்து மோனிகா வந்து திட்டம் போட்டு உங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கணும் படம் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவள் வந்து இருக்கிறா, அதனால அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கும்போது இதை கிட்டதுமே உதய பெருமாள் அதிர்ச்சியடைகிறாங்க. இப்போ என்ன அயலி பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் நீங்கள் அப்படியே வந்து கண்ணை மூடி கீழே விழுந்துருங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிடுது அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம் மாமா அப்படியே நீங்கள் கீழே விழுந்துருங்க, வேற வழி இல்லை அப்படிங்கவும் உடனே உதய பெருமாள் பார்த்தோம்னா ஐயோ எனக்கு வந்து வலிக்குதே நெஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே உடனே இந்திராணி அவங்க குடும்பத்தில் உள்ள அவ்வளோ ஓடடி வராங்க. அப்போ வந்து செல்வன் ஆகி ஐயோ என் புருஷனுக்கு என்னாச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பதறி அளவும் அப்போ வந்து கபிலன் வந்து தண்ணி எடுத்துட்டு வந்து தெளிக்கிறாங்க. அப்போ அயலி சிவாவும் வந்து பார்த்துட்டு இருக்கவும் உடனே இந்திராணி கிட்ட சொல்றாங்க, எங்க பாருங்க நீ உடனடியாக நம்ம மாமாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ கபிலன் தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. ஆனால் வந்து அவர் எந்திக்கவே இல்லை. அப்போ உடனே இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா இவரை நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க அதிகாரி எல்லாருமே வராங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி இவர் கேட்டுட்டு இருக்கும்போது இவர் இந்த மாதிரி நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு கீழே விழுந்துட்டார் அப்படிங்கவும் உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க ஆம்புலன்ஸ்ல வந்து அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா மோனிகா வந்து எப்போ வருவாருன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கவும் உடனே அயலி இங்கே வராங்க. நீ நினைக்கிறது நடக்காது, ஏன்னா எங்க மாமா ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மோனிகாவுக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறதுக்காக ரித்திகாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ரித்திகாவும் நடந்தது சொல்லவும் இது கேட்டதுமே மோனிகா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உதய பெருமாளை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகவும் அப்போ இந்திராணி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எங்க சித்தப்பாவுக்கு என்னாச்சோ தெரியலையே, இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு, ஏற்கனவே ஒரு உடம்பு சரியில்லாதவர் சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப சிவாவும் அயலியும் சொல்றாங்க, எங்க பாருங்க நீ நீங்க கவலைப்படாதீங்க, இது எல்லாமே ஒரு நடிப்பு தான், நாடகம் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.